ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து என்ன ஆனாலும் சரி நான் வந்து உன்னை தூக்கவே மாட்டேன், இனிமேல் வந்து ஓடிஐக்கு விக்கெட் கீப்பர் வந்து நீ தான் அப்படிங்கிற மாதிரி ரிஷப் பண்ட்டை வெளில அனுப்பிட்டு கம்பீர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு மேட்ச் முடிஞ்ச பிறகு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தற்போதைய இந்திய அணி ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் கீப்பர்ஸ் வந்து இருக்காங்க. ஒருத்தர் வந்து rishabh pant, இன்னொருத்தர் வந்து kl rahul. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியாயப்படி வந்து ரிஷப் பண்ட்டுக்கு தான் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போதைக்கு வந்து ஓப்பனிங்கில் வந்து நல்லா ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. அந்த டாப் ஆர்டர் வந்து ஸ்ட்ராங்காக தான் வந்துருக்கு. ஓப்பனிங் வந்து rohit sharma மற்றும் சுப்மன் கில் இவங்க 2 பேரும் வந்து ஆடுறாங்க. மூணாவது இடத்துல virat kohli, நாலாவது இடத்துல ஸ்ரேயஸ் ஐயர். ஸோ அந்த டாப் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் வந்துருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை யாருக்காச்சும் இன்ஜரி ஆனால் கூட ஓப்பனிங்கில் வந்து ஜெய்ஸ்வால் வந்துடுவார். ஸோ எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதேமாதிரி ஸ்ரேயஸ் ஐயரும் வந்து மூணாவது இடத்துலையும் நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஸோ அதனால் வந்து டாப் ஆர்டர் வந்து நல்லா இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது அந்த மாதிரி இடங்களில் தான் களமிறங்கி ஆடுவார். ஆனால் நியாயப்படி ரிஷப் பண்ட்டை தான் உள்ளே கொண்டு வந்திருக்கணும். ஆனால் வந்து கம்பீருடைய பிடிவாதத்தினால தான் kl rahul வந்து பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சிட்ருக்காரு. கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய பிளேயர்களுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் வந்து கொடுத்துட்ருக்காரு. ஒரு 2 எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா. ஹர்ஷித் ராணா வந்து இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சிறப்பாக வந்து பவுலிங் வந்து போட்டிருப்பார். 7.4 ஓவர் போட்டு 31 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. champions trophy மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் வந்து நமக்கு ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷரை வந்து உள்வாங்கிக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸில் எந்த குறையும் கிடையாது. ஆனால் ஹர்ஷ்தீப் சிங் வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். அவர் இங்கிலாந்து தொடர்லையுமே கம்பீர் ஓரம் கட்டிட்டார். இப்போ இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையுமே அவர் வந்து ஓரம் கட்டிட்டார். இத்தனைக்கும் வந்து ஹர்ஷ்தீப் சிங் வந்து நல்லா யார்கர்ஸ் வந்து போடுவார். டெத் ஓவர்ஸில் நல்லா பால் போடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பவுலர். இருந்த போதிலுமே அவருக்கு வந்து கம்பீர் வாய்ப்பு கொடுக்காம தொடர்ந்து ஓரம் கட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் ரிஷப் பண்டையும். ரிஷப் பண்டை வந்து ஏன் ஓரம் கட்டுறாருன்னா ஐபிஎல்ல வந்து ஹர்ஷித் ராணா கூட எப்படி க்ளோஸோ அதே மாதிரி லக்னோ அணியில் வந்து மென்டராக வந்து கம்பீர் இருந்தப்ப kl rahul கூட ரொம்ப க்ளோஸாக வந்து இருந்திருக்காரு. அதனால தான் வந்து ராகுலுக்கு வந்து வம்படியாக பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் பொறுப்பு வந்து கொடுத்துருக்காரு. இத்தனைக்கு இந்த கேமில் கூட பார்த்தீங்கன்னா ராகுல் நிறைய மிஸ்டேக் வந்து பண்ணார். இதற்கு முன்னாடி நடந்த இங்கிலாந்து தொடர்லையுமே kl rahul வந்து கீப்பிங்கில் வந்து படு சொதப்பலாக தான் வந்து இருந்திருக்காரு. ரிவ்யூ எடுக்கிறதுல கூட வந்து சொதப்பியிருக்காரு. அதே நேரத்தில் rishabh pant உள்ளே இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கீப்பிங்கில் வந்து அவரால் முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து கொடுத்துருப்பாரு. ராகுல் இந்த அளவுக்கு வந்து சொதப்பின போதிலுமே கூட அவருக்கு வந்து வாய்ப்பு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்கன்னா அதற்கு ஒரே காரணம் வந்து கம்பீர் மட்டும்தான். அதுலேயும் வந்து இந்த போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலையும் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு எதிராக தான் வந்து இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு முக்கியமான சமயத்தில் ராகுல் வந்து 9 ரன் அடிச்சிட்டு இருந்தப்ப அவருக்கு வந்து ஒரு கேட்ச் வாய்ப்பு வந்து வந்துச்சு. ஆனால் அந்த கேட்ச் வாய்ப்பை பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து ஜாக்கர் அலி கையில் விழுந்த ஒரு ஈஸியான கேட்ச் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்ட ராகுல் பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ல மெல்ல ஆடி ஒரு 4 2 6ன்னு 41 ரன் வந்து சேர்த்துட்டாரு. 47 பந்தில் 41 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ராகுல் வந்து ஐயர், அக்சர் பட்டேல் அப்படின்னு அடுத்தடுத்து விக்கெட் விழுந்த உடனே உள்ளே வந்து சுப்மன் கில் கூட சேர்ந்து மேட்சை நல்லபடியாக வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ இதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்ட கம்பீர் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் பேசிகிட்டு இருக்கிறப்ப இனிமேல் வந்து அடுத்த கீப்பர் வந்து நீ தான், ஓடிஐக்கு இனிமேல் வந்து அடுத்த ஒரு சில வருஷங்களுக்கு நான் வந்து கோச்சாக இருக்கிற வரைக்கும் நீ தான் வந்து கீப்பிங் பண்ண போகிற, தொடர்ந்து உன்னை வந்து டெவலப் பண்ணு, கீப்பிங்கில் வந்து நீ பண்ணுற மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து சரி பண்ணு, தொடர்ந்து 6வது 7வது இடத்துல தான் நீ இனிமேல் ஆட போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து கம்பீர் வந்து வாக்குறுதி வந்து கொடுத்துட்டார். இதனால் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு புறம் T20ல் சஞ்சு சாம்சனை தான் வந்து கீப்பராக வந்து போட்டுட்ருக்காங்க. இப்போ கம்பீர் வந்து கோச்சாக இருக்கிற வரைக்கும் ராகுலுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க. அப்போ ரிஷப் பண்ட்டை இனிமேல் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் மட்டும்தான் வந்து ஆட வைக்க போகிறாங்க. அதற்காக தான் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா கம்பீர் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.